அல்ல, அண்ணன் கல்யாணத்துக்காக நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க.
அந்த லோனை. ஆமாங்க சார்.
இப்ப க- அண்ணன் கல்யாணம்னா அவர் அடைக்கலையா அதை?
இல்லைங்க சார், அவன் வந்து இப்போ தனியாக அவன் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு முன்னாடியே
தயவுசெய்து இந்த பேட்டியை பார்த்துட்டு இருந்தாலோ இல்லை எங்களை நீயா நானால பார்த்துருந்தீங்கனாலோ, இதான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா தயவு செஞ்சு அவங்க செஞ்ச சின்ன தப்பை மன்னிச்சு நீங்கள் ஏற்றுக்கணும். ஆசையில இருக்குது அம்மா வழி சொந்தத்தில் போகணும், அம்மாவோட சொந்தங்களை எல்லாம் பார்க்கணும். அம்மா லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க வராமல் போக்குவரத்து இல்லாமல் இருக்காங்க, ஆசை இருக்குது. ஆனால் ஒரு தயக்கமும் கூடயே சேர்ந்தே இருக்குது.
இந்த இந்த ஜென்மந்தான், இன்னொரு ஜென்மம் கிடையாது. அதனால் அவங்கள பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது.
இந்த ஊரில் வந்து தனியாக ஒரு லேடி, அது கொஞ்சம் வயசில் ஒரு மூணு பிள்ளைங்களை வளர்க்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம், சாதாரண விஷயமே இல்லை. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை இதை பார்த்துருப்பாங்க, எத்தனை இதை நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருப்பாங்க, எவ்வளோ நாள் அழுதுருப்பாங்க. சாப்பாடு தண்ணி இல்லாமல் கூட எங்களை எல்லாம் வளர்த்திருக்காங்க. மூணு நாள்லாம் எங்கள் அம்மா சாப்பாடு இல்லாமலாம் எங்களை எங்களுக்கு மட்டும் சோறு போட்டெல்லாம் வளர்த்திருக்காங்க. அதனால அவங்க வந்து கை வலிக்கும், கால் வலிக்கும், பெடல் அமைக்க அமைக்க கால்லாம் வீங்கிரும். ஸோ அந்த மாதிரி சிரமங்களையெல்லாம் தாண்டி தான் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன் இப்போது. நான் எனக்குன்னு எதுவும் சேஃப்டி பண்ணிக்கவே இல்லை. ஏன்னா எல்லாமே என்னோட கடன் கடன் கடனுக்கே போயிருச்சு. இப்போ லைஃப்பில் எனக்குன்னு திரும்பி பார்த்தா எதுவுமே இல்லாத உண்மை. நேயர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். நான் தான் நந்தினி, இவங்க என்னோட அம்மா காமாட்சி. சமீபத்தில் எங்கள் எல்லாரும் எங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் neeya naana ஷோ மூலிமா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த நாள் நான் டேப்லெட் போட்டுட்டு வேலைக்கு போயிடுவேன், ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்.
இல்ல, லீவ் கிடையாதா என்ன?
நான் லீவ் எடுத்தால் அந்த வாரம்.
எங்களோட வாழ்க்கையோட அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஒரு ரிலாக்ஸான ஒரு மைண்ட் செட்டில் நம்ம எதுவுமே யோசிக்காமல் ஒரு ஷோவுக்கு போகிறோம், அங்கே என்ன பேச போகிறோம் எதுவுமே எதுவுமே தெரியாது. அங்கே போய் என்ன கொஸ்டின் கேட்க போகிறாங்கன்னு தெரியாது. இப்போ டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக வே திருமணமாகாமல் குடும்ப பாரத்தை சுமக்கும் பெண்கள் தான் டாபிக் அங்கே. ஸோ அந்த மாதிரி ஒரு டாப்பிக்கில் போகையில் என்ன பேச போகிறோம், என்ன பண்ண போகிறோம், நமக்கு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு மைண்டில் இருந்தது. அங்கே போயிட்டு வந்த பிறகு அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு ரிலீஃபாக இருந்தது. எப்படி அந்த neeya naana போனோன்னே என் மனசில் இருக்கிறதெல்லாம் ஒருத்தர்கிட்ட சொன்ன மாதிரியும் அந்த அந்த பாரமே குறைஞ்ச மாதிரி ஒரு ரிலீஃபாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேர் கேட்குறாங்க, எங்களுக்கு தெரியாதவங்க கூட நீ அந்த சேனலில் வந்த பொண்ணு தானம்மா, விஜய் டிவியில் வந்த பொண்ணு, neeya naana ஷோவில் நீ பேசினேலம்மா அப்படின்னு கேட்கல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட ஊர் திருப்பூர் தான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நான் திருப்பூரில் தான் இருக்கேன். என் கூட பிறந்தவங்க அண்ணா ஒன்று, தங்கச்சி ஒன்று. அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, தங்கச்சிக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க அவங்க லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க. இது என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன். அம்மா, அப்பா, நான், அண்ணா, தங்கச்சி, அவ்வளோதான். எங்கள் குடும்பம் ரொம்ப சிரிச்சு. நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ், அப்பர் மிட் ரொம்ப இதுவும் இல்லாமல் மிடில் கிளாஸாக ஒரு இதுதான் ரன் பண்ணிகிட்ருக்கோம் எங்கள் ஃபேமிலி. எங்கள் நாங்கள் அஞ்சு பேர் தான். எங்களுக்கு ரிலேஷன்ஸோ யாருமோ அதில் இல்லை, நாங்கள் அஞ்சு பேர் தான் எங்களுக்கு ரிலேஷன்ஸ்.
எனக்குன்னு சொந்தம் பந்தம் யாருமே கிடையாது. இருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து இல்லை. நாங்கள் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால எங்கள் வீட்டில் வந்து என்னை வேணான்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு கேரளாவுக்கு போய் அப்போ அங்கே வந்துட்டு போய் ஒரு ஒரு அஞ்சாறு மாதம் எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் பையன் எனக்கு வந்துட்டு இதாக இருக்கும்போது யாரும் பார்க்கவோ வைக்கவோ எந்த இதுக்கும் ஆள் இல்லை. ரெண்டாவது வந்து அக்கம் பக்கம் இருக்கவங்க தான் எங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. சொந்த மாதிரி எல்லாமே பார்த்தாங்க. குழந்தை பிறக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்களே பார்த்து எல்லாம் பண்ணாங்க. திருப்பி நாங்கள் வந்து ரெண்டாவது வந்துட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு அங்கே குழந்தைய வச்சுட்டு ரொம்ப சமாளிக்க முடியலை, ரொம்ப மழையெல்லாம் ஆகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு நாங்கள் தே திருப்பி தேனிக்கு வந்துட்டோம். எங்கள் பிள்ளை வந்து எங்கள் குடும்பத்தை கொண்டுட்டு போகுது, எல்லாம் பண்ணுது. ஆனால் அந்த பிள்ளை பிறந்தப்பெல்லாம் நாங்கள் கரண்ட் இல்லாத வீட்டில் தான் இருந்தோம். மூணு நாள் கூட சாப்பிடாம இருந்திருக்கேன் நான் அந்த ஊரில் வந்துட்டு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை தெரியாது. கட்டடத்து வேலைக்கு தான் அப்போ தான் போகிற ஸ்டார்டிங்கு போகிறாங்க. வந்து கேரளாலேருந்து வந்துட்டு க கட்டடத்து வேலைக்கு தான் போகிறாங்க. இங்கே வந்து தேனியில் வந்து கட்டடத்து வேலை, அதுவும் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க அங்கே பழகு பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க. வாப்பா என்ன வேலை இல்லாமல் இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் மூணு நாள் இந்த பிள்ளை பிறந்த பிள்ளை மூணு நாள் நான் சோறு இல்லாமலாம் இருந்திருக்கேன். கரண்ட் இல்லாத வீட்டிலே குடியிருந்தோம். அதுக்கு பிறகு தான் சரி நம்ம இந்த ஊரில் இருந்தோம்னா அப்போ எல்லாம் சொன்னாங்க, இந்த ஊரில் இருந்தால் இந்த மாதிரி எல்லாம் வேலை வெட்டிக்கு ஒரு மாதிரி இருக்கும், உங்களால் சமாளிக்க முடியாது. திருப்பூருக்கு போனீங்கன்னா ஏதோ மூணு பிள்ளைங்களை வளர்த்துக்குவீங்க, ஏதாவது ஒரு வேலை செய்யலாம், வீட்டிலேருந்தே கூட பத்து ரூபா சம்பாரித்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்களே இந்த திருப்பூருக்கே. கூட்டிகிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து ஒரு கம்பெனியில் கொண்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. அது பிறகு இந்த ஊரில் நாங்கள் இந்த இருபத்தி அஞ்சு வருஷமாக அந்த ஊரில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். திருப்பூரில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் நான் வேலைக்கு போகல. அதுக்கு பிறகு என் குழந்தைங்க ரெண்டு மூணு ஆன பிறகு மறுபடியும் நான் வேலைக்கு போனேன். இந்த பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷமாக போய் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். பேக்கிங்கில் தான் வேலை. அது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செய்யணும். செஞ்சேன்னா ஒரு எனக்கு ஒரு மாதிரி இந்த இது டைபாய்டு மாதிரி வந்துருச்சு. ஒரு மூணு மாதம் ரொம்ப ரெண்டு மாதம் பெட்டில் வச்சுட்டு ரொம்ப எங்கள் பிள்ளைங்க தான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப அவஸ்தையாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ வந்து என்னால் போய் அவ்வளோ நேரம் நின்று வேலை செய்ய முடியலை. ரொம்ப நேரம் நின்றுனா என்னால் வேலை செய்ய முடியலை. இப்போ வீட்டில் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பீஸெல்லாம் கொண்டு வந்து போடுவாங்க. அதெல்லாம் நான் ஏதோ ஒரு ப வாரம் ஒரு பத்து ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு செய்வேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு என் பிள்ளைகளை வச்சுட்டு நான் பார்த்துட்ருக்கேன்.
நாங்கள் மூணு பேர், நான், என் தங்கச்சி, அண்ணா, எங்கள் மூணு பேரையும் வளர்க்க எங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ஏன்னா அப்பா வந்து கேரளாவில் இருந்தாங்க இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக. இப்போ வந்து இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸாக தான் எங்கள் கூட இருக்காங்க. ஃப்ளட்டு வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் கூட இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருபது வருஷமாவே எங்கள் அம்மா மட்டும்தான் எங்களை சிங்கிளாக தான் இங்கே வளர்த்திருக்காங்க. இப்படி பார்த்தா நல்லா வளர்த்திருக்காங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஊரில் வந்து தனியாக ஒரு லேடி, அது கொஞ்சம் வயசில் ஒரு மூணு பிள்ளைங்களை வளர்க்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம், சாதாரண விஷயமே இல்லை. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை இதை பார்த்துருப்பாங்க, எத்தனை இதை நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருப்பாங்க, எவ்வளோ நாள் அழுதுருப்பாங்க.
நாங்களாம் சின்ன பிள்ளைங்க, எங்களுக்கு விவரம் தெரியாது, எங்ககிட்ட சொல்லி என்ன அழ முடியும்? நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. சாப்பாடுக்கே கூட கஷ்டப்பட்டிருக்காங்க. சாப்பாடு தண்ணி இல்லாமல் கூட எங்களை எல்லாம் வளர்த்திருக்காங்க. மூணு நாள்லாம் எங்கள் அம்மா சாப்பாடு இல்லாமலாம் எங்களை எங்களுக்கு மட்டும் சோறு போட்டெல்லாம் வளர்த்திருக்காங்க. அதனால அவங்க வந்து படிக்க வச்சு அவங்களால அதுக்கு மேலே எங்களால் என்ன, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது என்னால் படிக்க முடியல. ஃபேமிலியும் நம்ம தான் பார்த்துக்கணுங்கிற சுச்சுவேஷன். அப்பாவோட வருமானம் கம்மி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நான் தான் பார்த்து ஆகணும். அண்ணன் பார்த்துக்கலங்கும் போது அடுத்து இருக்கிறது நான், தங்கச்சி படிச்சுட்டு இருக்கா, அவளை இது பண்ணணும், எல்லாரையும் பார்த்துக்கணுங்கும் போது அப்போ அந்த சுச்சுவேஷனில் வேலைக்கு போனேன். அப்போ நான் வேலைக்கு போகலைன்னா என் ஃபேமிலி என்ன ஆயிருக்கும்னு எனக்கே தெரியல. அவ்வளோ கடன் இருந்தது எங்களுக்கு. அண்ணா வந்து படிச்சிருக்கான், வந்து டென்த்து வரையும் தான் அவன் படிச்சிருக்கான். நான் ப்ளஸ் டூ தான் முடிச்சிருக்கேன். மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசையெல்லாம் இருந்தது. ஆனால் படிக்க வைக்கிற சூழ்நிலைமைகள் அப்போ இல்லை. இப்போ இருக்குது. இப்போ நான் வந்து கரஸில் டிகிரி பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். இப்போ அப்ளை பண்ண போகிறேன். கண்டிப்பாக எஜுகேஷனை விடக்கூடாதுங்கிற ஒரு இதில் இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அது என்னோட ஆசை. நான் கார்மெண்ட்ஸுக்கு தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். நான் வந்து நார்மலாக டைமிங் வந்து எட்டரையிலேருந்து நைட் எட்டரை தான். எல்லாருக்குமே டைமிங் நைட் எட்டரை தான். காலையில் எட்டரை டு நைட் எட்டரை. நாம் வந்து ஆனால் அப்படி போக முடியாது இல்லையா? நான் பீஸ் ரேட்டுங்கிறனால நான் கொஞ்சம் நேரமாகவே போயிடுவேன். ஏன்னா எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது. இந்த வாரம் எனக்கு வாடகை கொடுக்கணும், லோன் அடைக்கணும், ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்துடும். அப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஏழு மணிக்கே நான் போயிடுவேன். ஏழு மணிக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு தான் போய் ஆகணும். என்னால் eight thirty to eight thirty என்னால் வேலை செய்ய முடியாது. ஸோ ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே வேலை செய்கிறேன். நம்ம நான் டெய்லரிங் பண்ணுறதுனால எல்லாமே எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்கிற மாதிரி இதுலேயும் இருக்குது. ஸோ கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கை வலிக்கும், கால் வலிக்கும், பெடல் அமைக்க அமைக்க கால்லாம் வீங்கிரும். ஸோ அந்த மாதிரி சிரமங்களையெல்லாம் தாண்டி தான் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். இப்போது எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவளுக்கு மேரேஜ் ஆயிருச்சு. லவ் மேரேஜ் பண்ணிக்க லவ் மேரேஜ் நாங்கள் தான் பண்ணி வச்சோம். அவங்க லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்லேயும் கேட்டாங்க, பையன் நல்ல பையனாக இருக்காங்க, மேரேஜ் பண்ணி கொடுத்துடலாம், எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால் நம்ம கல்யாணம் வேணாங்கிறக்காண்டி அடுத்து இருக்கவங்களையும் நம்மளோட இதையே பார்த்துட்டு இது பண்ண முடியாது இல்லையா? அவங்களோட லைஃப் அப்புறம் அவங்களும் ஓகே பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. சரி பண்ணி வச்சுட்டா நமக்கும் கடமை முடிஞ்சிடும்ல, அவ்வளோ லைஃப் அவள் பாப்பால்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணி வச்சோம். இப்போ அவங்க நல்லா இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா சம்பளம் வாங்கிட்டு வந்தோன்னே என்கிட்ட தான் கொடுப்பாங்க. எங்கள் அப்பாவும் ஏதாவது வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா என்கிட்ட தான் கொடுப்பாங்க. என் கையில் கொடுத்து கொடுத்து அதை இது பண்ணதுனால நம்ம தான் அடுத்து அப்படிங்கிற எண்ணம் எனக்கே வந்துருச்சோன்னு எனக்கு நிறைய நாள் தோணி இருக்கு. நிறைய நாள் நானே நினச்சிருக்கேன், நம்ம ஏன் அன்னைக்கு அப்படிலாம் பண்ணோம். அதனால தான் இப்போ நம்ம நம்மளோட சுச்சுவேஷன், நம்மளோட கஷ்டங்கள் வந்து இப்போ தான் நமக்கு தெரியுது. நம்ம ஒரு கஷ்டப்பட்டாலும் டக்குன்னு நாம தான் அடுத்து எடுத்து பண்ணணுங்கிற மைண்ட் செட் வந்ததுக்கு காரணம் அதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம குடும்பம் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருந்ததே ஒழிய கரசில் போடணும், டிகிரி பண்ணணும், என்ன இருந்தாலும் அதுக்கான பொருளாதார நிலைமை இல்லை.
இப்போ கரஸில் போய் ஜாயின் பண்ணணும், ஃபஸ்ட்டே நம்ம அப்ளை பண்ணணும்னா டென் தௌசண்ட் ஆகும். நீங்கள் டென் தௌசண்ட் பண்ணால் தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் கிளாஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நம்ம எக்ஸாம்ஸ் இருக்குது, லீவ் போடணும், இதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணணும்ல. அந்த மாதிரி மேனேஜ் பண்ணுற அளவுக்கு அப்போது என்கிட்ட அந்த பொருளாதார நிலமைங்கிறது ரொம்ப இல்லாமல் இருந்துச்சு. இப்போ என்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். அந்தளவுக்கு நான் மெச்சூரிட்டியாகவே ஆகிட்டேன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ இருந்த மெச்சூரிட்டிக்கு இப்போ இருக்க மெச்சூரிட்டிக்கு எனக்கே வித்தியாசம் தெரியுது. நம்ம அப்பா அவ்வளோ அந்த வந்து ஒரு இதுனா ஒரு இதுலேயே மட்டும் போயிட்டு இருந்தோம். இப்போ என்னால் ரெண்டு வேலைகளை கூட ஒன்றா ஹேண்டில் பண்ண முடியுங்கிற நிலமையில நான் இருக்கேன். அதனால பொருளாதாரம் தான், பொருளாதாரம் வந்து தட்டுப்பாடுனால தான் எங்களால் அந்த என்னால் கரஸில் பண்ண முடியல. இப்போ கண்டிப்பாக ஐடியா இருக்குது, பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸும் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்பா வழி சொந்தத்தில் ஆதரவு இருக்கான்னு கேட்டால் இல்லை. பாட்டி தாத்தா யாரும் எங்களை பார்க்கல. அத்தை இருக்காங்க, அப்பா வழி சொந்தங்களாம் இருக்காங்க, ஆனால் யாரும் எங்களை கண்டுக்கல. எங்கள் அம்மாவுக்கும் சரி எங்கள் அப்பாவுக்கும் சரி யாரும் சப்போர்ட் பண்ணல. நாங்களும் யார்கிட்டையும் எதுவுமே கலந்துக்கிட்டது கிடையாது. அம்மா வழி சொந்தத்தில் பார்த்தீங்கன்னா இருக்குது, ஆசையில இருக்குது. அம்மா வழி சொந்தத்தில் போகணும், அம்மாவோட சொந்தங்களை எல்லாம் பார்க்கணும். அம்மா லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க வராமல் போக்குவரத்து இல்லாமல் இருக்காங்க, ஆசை இருக்குது. ஆனால் ஒரு தயக்கமும் கூடயே சேர்ந்தே இருக்குது. என்னென்னா அம்மா லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, அம்மா வரமாட்டேங்கிறாங்க. நான் கூப்பிட்றேன் போகலாம் பார்க்கலான்னு, அம்மா வரமாட்டேங்கிறாங்க. அது ஏன்னா அவங்க பண்ண தப்பு, அது அவங்கள உறுத்துதுன்னு நினைக்கிறேன். அது அதனால் அவங்களுக்கு எனக்கு தெரியல. அவங்க இருந்திருந்தா மேபி நான் இப்படி இருந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அம்மா வழி சொந்தம் இருந்திருந்தா கண்டிப்பாக இப்படி எங்களை விட்டுருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையிலையாவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க இல்லாதது கூட இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அது எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க வேறு எட்டு பேர்னு சொல்லியிருக்காங்க அம்மா. அவங்க அப்பா ரிலேஷன்ஸ் நிறைய இருப்பாங்க. அண்ணா, பெரியம்மா, பெரியப்பா, மாமா, அத்தை, அத்தை பசங்க, மாமா பசங்க அப்படிலாம் இருக்கணும். நிறைய சொந்தங்க நம்ம வீட்டுக்கும் வரணும் போகணும், எங்களையும் நாலு பேர் மதிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசையெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் வந்து அம்மா பண்ண ஒரு சின்ன தப்பால் எல்லாரையும் ஒதுக்கி இருக்க வேண்டாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எப்படி இருக்காங்கன்னு கூட தெரிஞ்சுக்க இன்னும் அவங்க ஆசைப்படுறாங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாது. நாங்களும் இன்னும் அவங்கள யாரையும் பார்த்ததில்ல. பார்த்தா எதுவும் ஏற்றுப்பாங்களா, இந்த பேட்டி கூட பார்ப்பாங்களா இல்லையான்னு கூட தெரியாது எனக்கு. எனக்கு என்ன ஆசைன்னா, அம்மா வந்து அம்மா ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க. சின்ன தப்பு அவங்களுக்கு அது பெரிய தப்பாக இருக்குது. இந்த காலத்தில் இது ரொம்ப சகஜமாகவே ஆயிருச்சு. கொஞ்சம் மன்னிச்சு அவங்க ஏற்றுட்டு இருந்திருக்கலாம், இல்லை அவங்க குழந்தைகளுக்காகவாது அவங்க பார்த்துட்டு இருந்திருக்கலாம். நான் அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு விரும்புகிறேன்னா, தயவுசெய்து இந்த பேட்டியை பார்த்துட்டு இருந்தாலோ இல்லை எங்களை நீயா நானால பார்த்துருந்தீங்கனாலோ, இதான் எங்கள் அம்மா, எங்கள் அம்மா தயவு செஞ்சு அவங்க செஞ்ச சின்ன தப்பை மன்னிச்சு நீங்கள் ஏற்றுக்கணும். நீங்கள் சேர்த்துக்கிறதுங்கிறத விட அவங்க கூட ஒரு ஃபோன் காலாவது பண்ணி எனக்கு அவங்க கூட நீங்கள் பேசணும். அவங்க எப்படி இருக்காங்கன்னாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
உடம்புக்கு முடியாமல் இருந்தப்போ எனக்கு என் சொந்த பந்தங்க யாரும் எந்த ஆதரவும் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரரும் கேரளாவில் வேலை செஞ்சாங்க. அவங்களும் வந்து வேலை செய்யாமல் இங்கே வந்து என்னைய வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த அந்த கொஞ்சம் வருமானமும் இருக்காது. அப்போ பிள்ளை வந்து டென்த்து படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த படிக்கையிலையும் கூட என் பிள்ளை அது பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டும் கூட சாப்பாடெல்லாம் செஞ்சு என்னை ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து எல்லாம் பார்த்து விட்டுட்டு அதுக்கு பிறகு படிக்க போகும். அந்த ரெண்டு மாதம் ரொம்ப என் பிள்ளை ரொம்ப சிரமப்பட்டிருக்கு. என் பிள்ளை வேலைக்கு போயிட்டு வந் வந்தால் சொல்லும், அம்மா எனக்கு ஷோல்டர்லாம் ரொம்ப வலியாக இருக்குது, கை காலெல்லாம் ரொம்ப வலியாக இருக்குது. அரை அங்கேயும் காலையில் ஏழு மணிக்கு போனாங்கன்னா நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் மிஷினில் தான் வேலை. எந்த நேரம் பெடல் மிதிக்கணும். ஏன்னா அது வந்து திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஏன்னா அவங்க அங்கே அங்கே இருக்கிறவங்க அந்த வேலை செய்வாங்க, அவங்களுக்கு அந்த இது தெரியும். காலையிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் அங்கேருந்து அரை மணி நேரம் வண்டியில் வரணும். அரை மணி நேரம் அவ்வளோ தூரம் கடந்து வந்து மறுபடியும் வீட்டுக்கு வரல ஒம்பதரை ஆயிரும். ஒம்பதரை ஆகிட்டு வரையில கை கால் வலி. எப்பயுமே நாங்கள் பிள்ளைக்குன்னு தனியாக எல்லாமே வாங்கி வச்சுருப்போம், மெடிசன்லாம் வீட்டில் இருக்கும். ஏன்னா வந்தவொடனே கை கால் வலிக்கும், ஷோல்ட்ரு பயங்கரமாக வலியாகுது, காலெல்லாம் வீங்கிக்கும். வந்து என்கிட்ட சொல்லும். அந்த ரொம்ப வருத்தமாக இருக்கும் எனக்கு, நம்ம பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுதே செய்யுதே, கொஞ்சம் முன்னாடியே வாம்மா, கொஞ்சம் நேரத்தோடு கிளம்பி வா, ஒரு அரை மணி நேரம் வேலையை கூட இது பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தோடு கிளம்பி நேரத்தோடு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுனாலும் கேட்காது. நான் வந்துடுவேன், அப்புறம் வாரமானா ஏதாவது ஒரு இதுக்கு இதாகும்மா, நான் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைப்பேன், அப்புறம் அந்த இதுக்கு ஏதாவது பத்தாமல் போச்சுன்னா அது ரொம்ப சிரமமாயிரும், அதனால் நான் வேலை செஞ்சுட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வர டயத்துக்கு தான் வரும். ஒம்பது மணி ஒம்பதரைக்கு தான், ஒம்பதரை ஆயிரும் வீட்டுக்கு வரேன். ஏன்னா ஒம்பது மணிக்கு தான் கம்பெனி எடுத்து வச்சுட்டு ஒம்பதரைக்கு தான் வீட்டுக்கு வரும். வந்துட்டு அதுக்கு பிறகு தைலம் ஏதாவது போடுவோம் கையில், நைட்டு படுக்கையில் தைலம் தேய்ச்சி விடுவேன். ஒரு நாளைக்கு முதுகெல்லாம் கூட வலியாக இருக்குன்னு சொன்னேன். ஏன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்து செய்கிறது. இப்பயுமே என் பிள்ளை சொல்லிகிட்டே இருக்குது. அவங்க ஞாயிற்றுக்கிழமை லீவில் இருக்கும், அந்த ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கும். அந்த ஒரு நாள் வீட்டில் இருக்கையிலையும் வந்து காலையில் என் கூட துணியெல்லாம் துவைச்சி செஞ்சு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி அந்த வேலையெல்லாம் அந்த பிள்ளை வீட்டில் இருக்கையில எனக்கு செஞ்சு கொடுத்துரும். வாரமான அப்புறம் அவங்க வாரம் முடிச்சு வேலைக்கு போயிடுவாங்க. நானும் ஏதோ பத்து ரூபா சம்பாதிக்கணும், நானும் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன். அதனால் அந்த வீட்டு வேலையெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் செய்ய முடியாது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் துணி துவைக்கிறது மற்ற வேலையெல்லாம் செய்கிறதுல என் பிள்ளை எனக்கு எல்லாமே நல்லா செஞ்சு கொடுத்துரும்.
இப்போ கடன் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் பக்கம் ஃபோர் லேக்ஸ் பக்கம் இருந்தது. இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு இப்போ என்னோடய ஜுவல்ஸ், அம்மாவோட ஜுவல்ஸ் மட்டும் திருப்பி கொடுத்துருக்கேன். நான் எனக்குன்னு எதுவும் சேஃப்டி பண்ணிக்கவே இல்லை. எனக்குன்னு இப்போ எதுவும் பார்த்தாங்கனாலும் இப்போ எனக்கு எனக்கு எதுவும் இது பண்ணணுன்னாலும் கூட நான் எனக்குன்னு எதுவுமே வாங்கிக்கிட்டதில்லை. ஏன்னா எல்லாமே என்னோட கடன் கடன் கடனுக்கே போயிருச்சு. இப்போ லைஃப்பில் எனக்குன்னு திரும்பி பார்த்தா எதுவுமே இல்லாதான் உண்மை. கடன் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிட்டா எப்படி இருக்கும்னா நிம்மதியாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா கடனே இல்லாத வாழ்க்கையை யார் எல்லாரும் நினைப்போம்ல, கடன் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், ஓ இந்த இது கடனுக்கு அடைக்கணும், இந்த கடனுக்கு அடைக்கணும் தான் நான் இப்போ வேலைக்கு போகிறேன். அந்த மாதிரி ஒரு லைஃப் எனக்கு ஓப்பனாக சொன்னால் எனக்கு பிடிக்கவே இல்லை.
இந்த மாதிரி ஒரு லைஃப் எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னோட லைஃப் வந்து எப்படி இருக்கணும்னா கடன் கடன் கடனுக்கு ஓடக்கூடாது. நம்ம வந்து வேலைக்கு போகணும், இந்த இந்த வாரம் இவ்வளோ இருந்தால் எனக்கு போதும், அவ்வளோ போதும், என்னால் ரொம்பலாம் வேலை செய்ய முடியாதுப்பா, என்னோட என்னோட ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி நான் வேலை செஞ்சால் போதும் அப்படின்னு இருக்கணும். ஆனால் இப்போ நான் என்னோட ஹெல்த்துக்கு மீறியும் வேலை செய்கிறேன். ஏன்னா நான் கடன் இருக்குது, கட்டி ஆகணும், வட்டி போட்டுருவாங்க. அந்த மாதிரி நிலைமையில தான் நான் இப்போ இருக்கேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் இருக்க பிடிக்கல. என்னோட லைஃப் என் மேரேஜையே நான் பற்றி யோசிக்கலைன்னா எனக்கு எனக்கு இப்போதைக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கு நான் இன்னும் ரெடி ஆகலை. எனக்கு வந்து ஒரு லைஃப் வேணும், நாம் வந்து ஒரு மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு இன்னும் நான் ரெடி ஆகலை. ஏன்னா என்னோட என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கலாம், அழைச்சிட்டு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருக்கேன் இப்போ மைண்ட் செட். அம்மா ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு நிறைய ஆசை இருக்குது. ஆனால் என்னோட ஒரு நான் ஒரு பெரிய ஆசைனே சொல்லணும், நாங்கள் இப்போ வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கோம். சொந்தமாக ஒரு வீடு கட்டி அவங்கள வந்து வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு சொந்த வீடுங்கிறது எல்லாரோட கனவு தானே. சொந்த வீடாக இருந்தால் நல்லாயிருக்கும், சொந்த வீடுங்கிறது எல்லாரோட கனவுமே இருக்கும். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கனவு இருந்தது. ஆனால் வந்துட்டு அவங்களால எதுவும் பண்ணிக்க முடியல. ஏன்னா அவங்க வந்து உடம்பு சரியில்லை, ரெண்டாவது மூணு குழந்தைங்கள பார்க்கணும், அவங்கள வளர்க்கணும், அதுலேயே தான் இருந்துட்டாங்க எங்கள் அம்மா அப்பாவும். அந்த சொந்த வீடு கட்டணும் அதுக்கு வரல. ஆனால் அவங்க வந்து எவ்வளவோ வீடு மாறி இருக்காங்க. அப்போல்லாம் கூட நாங்கள் யோசிச்சிருக்கோம், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம ஏன் இப்படி ஒவ்வொரு வீடாக மாற போகிறோம் அப்படின்லாம் யோசிச்சிருக்கோம். கண்டிப்பாக எங்கள் அம்மாவுக்கு எதாவது செய்யணும் அப்படின்னு நான் நினச்சா அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும். அவங்க எங்கேயுமே கடைசி காலத்தில் எங்கேயுமே போகாமல் அந்த வீட்லேயே சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். என்னோட ஆசைகள் வந்து நான் வந்து ஸ்கூல் லைஃபு அப்புறம் அந்த காலேஜ் லைஃப்பில் நிறைய மிஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நிறைய பேர் காலேஜ் போகையில் நான் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். இந்த மாதிரி லைஃப் எப்படி இருக்கும்னு அந்த லைஃபுக்கு நான் ஏங்கியிருக்கேன். நிறைய இன்னுமே ஏங்குறேன். இன்னுமே காலையில் போகையெல்லாம் காலேஜ் பிள்ளைங்க போகையெல்லாம் இந்த லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணுமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. அப்புறம் என் லைஃப்பில் எதெல்லாம் ஹாப்பினா, இப்போ நான் என் ஃபேமிலிக்கு பண்ணுறது எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னா என்னோட வயசில் யாரும் இந்த அளவுக்கு பார்ப்பாங்களான்னு எனக்கு தெரியல. நான் பார்த்துட்ருக்கேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரு இருபத்தொரு வயசு வரை படித்து முடிச்சுனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்க ஃபேமிலி கூட அந்த பொண்ணுங்களால் இருக்க கூட முடியறதில்ல. ஆனால் என் ஃபேமிலிக்கு எங்கள் அம்மாவுக்கு என்ன வேணும், எங்கள் அப்பாவுக்கு என்ன வேணும் நான் பார்த்து பண்ணுறேன். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது.
எனக்கு என்ன ஆசைன்னா, எங்கள் எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லோரும் வரணும் போகணும், அக்கா அவங்கள பார்க்கணும். இருக்கிறோம், நீ இந்த ஜென்மந்தான், இன்னொரு ஜென்மம் கிடையாது. அதனால் அவங்கள பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. நான் இருக்க எப்போ இருக்கிறோம் சாகிறதுல சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறாங்க இல்லைங்கிறது கூட எனக்கு தெரியலை. அக்காவுங்க, மாமா, அக்கா, அண்ணன் எல்லாமே எப்படி இருக்காங்கன்னு தெரியல. கடைசியில் அவங்களெல்லாம் ஒரு வார்த்தை ஒரு ரெண்டு பார்த்துடணும். நான் உயிரோடு இருக்கையிலே ஒரு வாட்டி அவங்க எனக்கு எதுவுமே பண்ண வேண்டாம், இனி வான்னு கூட கூப்பிடாட்டி கூட எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவங்க இருக்கிறாங்களா, அவங்க கண்ணில் பார்த்தா போதும், இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்கள பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது.
ரெண்டாவது என் பிள்ளைக்கு நல்ல இடத்துல ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கிறது அந்த ஒரு ஆசை எனக்கு. வேறு எந்த ஆசையுமே இல்லை. பிள்ளைங்களை நல்லபடியாக வாழ்கிறாங்களா அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்ன எனக்கு எப்படி இருந்தாலும் ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து அஞ்சு பேர், அஞ்சு பேர் மூணு அக்காவுங்க, நான் தான் கடைசி, ஒரு அண்ணன், அப்புறம் பெரியப்பா பசங்க எட்டு பேர் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து எப்பயுமே எல்லாமே ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருந்திருக்கிறோம். குழந்தையிலேருந்து பெரியப்பா பசங்க, சித்தி பசங்க, நாங்கள் எல்லாமே ஒரே இதுலேயே வளர்ந்தோம். அன்றைக்கி வந்துட்டு நான் வந்துட்டு அப்படியெல்லாம் அவ்வளோ பெரிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அப்படியெல்லாம் இருந்தேன்னா யார் வந்து பார்க்கவும் இல்லை, நாங்களும் போகவும் இல்லை.
எங்கள் அம்மா இருபது வருஷமாக ஒரு மூணு பிள்ளைங்களை தனியாக வளர்க்குறாங்கிறதுலாம் ஒரு சின்ன சாதாரண விஷயமே இல்லை. அது வந்து நல்லா எங்கள் அம்மா வந்து நல்லா வளர்த்திருக்காங்க. என்ன என்ன வந்து இந்த அளவுக்கு மெச்சூரிட்டியாக வந்து வளர்த்திருக்காங்க, நல்லா வளர்த்திருக்காங்க. அவங்க நாளைக்கு நல்லா இருக்கணும். அவங்க நாளைக்கு நல்லா இருந்தால் தான் நாம நாம ஃப்யூச்சரில் நல்லா இருக்க முடியும். அவங்க நல்லா இருக்கிறத பார்த்து தான் நம்ம சந்தோஷம். நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்க சந்தோஷப்படுறாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைங்களும் அவங்க அம்மா அப்பாவையும் சந்தோஷமா பார்த்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னோட தங்கச்சி வீட்டுக்கார் வந்து நல்ல சப்போர்ட் பண்றாரு. எப்படின்னா ஏதாவது ஒரு கஷ்டம் எங்களுக்கு ஏதாவது தெரியல, நான் இங்கே போகணும், இதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்னா ஓகே நீ பண்ணு, எல்லாம் நான் ஃபேமிலி இருக்காங்க, சப்போர்ட் பண்ணலாம், பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்குறக்கு ஒருத்தர் இருந்தாங்கன்னா நம்ம என்ன வேணாலும் சாதிக்கலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ண முடியும். இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வைக்கிறோம்னா ஓகே நீ பண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்க தான் வந்துட்டு இப்போ இந்த ஷோக்கு கூட நாங்கள் பண்ணையில கூட பண்ணு பார்த்துக்கலாம் போகலாம், என்ன வருதோ வரட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க எங்களுக்கு இந்த ஊரை விட்டு தாண்டினா கூட போகிறக்கு வழி தெரியாது. சென்னை வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டு கூடயே இருந்து கூட்டிகிட்டு வந்ததெல்லாம் அவங்க தான். தங்கச்சி வீட்டுக்காரர் தான். அவரை நான் இங்கே சொல்லியே ஆகணும். இப்போ எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறது அவங்க ரெண்டு பேர்.